இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார் பார்க்கிங் வந்து பிரம்மாண்டமான கார் பார்க்கிங்க. ஒரு பைக் ஒரு கார் தாராளமாக நிறுத்தலாம், உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படியே வந்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிட் அவுட் ஏரியா மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த சிட் அவுட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா செப்பல்ஸ் விடுறதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு நீட்டாக கப்போர்ட் மாதிரி பண்ணியிருக்கோங்க. எல்லாமே நீட்டாக பக்காவாக பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம மார்பிள் போட்டிருக்கோம். மார்பிள் பார்த்தீங்கன்னா ஃபுல் குவாலிட்டிங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் குவாலிட்டி தாங்க போடுவோம். என்ன ஆனாலும் இந்த மார்பிள் எதுவுமே உடையாதுங்க. அந்தளவுக்கு நல்லா தரமாக தாங்க போட்டிருக்கோம். அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக டைல்ஸ் கொடுத்துருக்கோம். டைல்ஸ் கொடுத்து நல்லாவே நீட்டாக பண்ணியிருக்கோங்க. மேலே ஃபுல்லாக false ceiling work, light work எல்லாமே ஃபுல்லாகவே நம்ம பண்ணியிருக்கோங்க. எப்படி நம்ம உள்ள பெட்ரூமுக்கு பண்ணுவோமோ அந்த அளவுக்கு நம்ம கார் பார்க்கிங்குமே பண்ணியிருக்கோம். அப்புறம் நம்ம என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா தேக்கு டோருங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த மரம் ஒன்றுமே ஆகாதுங்க. ஒரு சின்ன விரிசல் கூட வராது, சின்ன ஸ்க்ராட்ச் கூட ஆகாது. அவ்வளோ தூரம் நம்ம பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று இது பண்ணியிருக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டோர் பார்த்தீங்கன்னா நம்ம டிஜிட்டல் லாக் சிஸ்டம் கொடுத்துருக்கோங்க. நம்ம கைராகியும் வச்சுக்கலாம், பாஸ்வேர்டும் டைப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீயும் போட்டுக்கலாம். மூணு வகையான டிஜிட்டல் லாக் சிஸ்டம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக இருக்கலாம். அந்தளவுக்கு நாங்கள் ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபியூச்சரிஸ்டிக்காக பண்ணியிருக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஹை ரூஃப் கொடுத்துருக்கோங்க. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபீட்டுக்கு மேலே தான் நம்ம சீலிங்கே கொடுத்துருக்கோம். சீலிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக வுட் ஒர்க் பண்ணியிருக்கோங்க. வுட் ஒர்க் பார்த்தீங்கன்னா சான்லியர் லைட்டுங்க. இந்த சான்லியர் லைட் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா டியூரபிலிட்டி வருங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெங்களூர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லைட்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் லைட்டுங்க. நாங்கள் நிறையா கலர் மாறுங்க. ப்ளூ, எல்லோ, ரெட்டு அந்த மாதிரி த்ரீ ஆர் ஃபோர் கலர்ஸ் மாறுங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரூம். பார்த்தீங்கன்னா நம்ம பிரம்மாண்டமான வாசக்கால் வச்சுருக்கோங்க. எப்படி நம்ம வெளியே பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி நம்ம உள்ளேயுமே நல்லா நீட்டாக தேக்கில் தாங்க பண்ணியிருக்கோம். எதுவுமே பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி கிடையாதுங்க, எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி பண்ணியிருக்கோங்க. இந்த ரூம் பார்த்தீங்கன்னா நம்ம டைல்ஸ் பண்ணியிருக்கோங்க. டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக ஃபஸ்ட் குவாலிட்டி டைல்ஸ் தாங்க பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்க்ராட்ச் விழுவாதுங்க, எங்கேயுமே ஒரு டேமேஜ் ஆகுது. நீட்டாக நம்ம சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோங்க.
அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே பால் சீலிங் ஒர்க் தாங்க பண்ணியிருக்கோம். பால் சீலிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தாங்க பால் சீலிங் போட்டிருக்கோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பால் சீலிங் லைட்டு ஃபுல்லாகவே வெளியே லைட் போட்டிருக்கோம், வெளியே லைட் போட்டிருக்கோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட்டுங்க. லாஃப்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வுட் ஒர்க்குங்க. எல்லாமே நீட்டான ஃபஸ்ட் கிளாஸ் வுட்டில் பண்ணியிருக்கோம். நீ எத்தனை வருஷம் ஆனாலும் நம்மளுக்கு வந்து இந்த வுட் எதுவுமே ஆகாதுங்க, நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து எல்லா பொருளும் உள்ளே வச்சுக்கலாம். ஃபுல்லாகவே உங்கள் ஃபேமிலி உண்டான பொருள்லாம் நீட்டாக வச்சு நம்ம நீட்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாங்க, வெளியே தெரியவே தெரியாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூம்குள்ளே என்ட்ரி ஆகிறாங்க. பாத்ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி டைல்ஸ் தாங்க கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு எந்த விதமான இதுலையும் எந்த டேமேஜும் இருக்காது, நீட்டாக இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம காஸ்ட்லியான டைல்ஸுங்க. எப்படி ஒரு பெரிய பங்களா வீட்டுக்கு எப்படி பண்ணியிருக்கோமோ, ஒரு லக்ஸுரியான வீட்டுக்கு பண்ணியிருக்கோமோ, பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் என்னென்ன டைல்ஸ் கொடுத்துருப்போம் அந்த அளவுக்கு ஈக்குவலான டைல்ஸுங்க இதெல்லாம். அதே மாதிரி டேப் ஃபிட்டிங்குமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. ஜாக்வார் ஃபிட்டிங் தான் கொடுத்துருக்கோம். ஜாக்வார் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜான்சன் கொடுத்துருக்கோங்க. நம்ம சிட் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜான்சன் கொடுத்துருக்கோங்க. கன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக Jaquar material, first quality Jaquar மெட்டீரியலுங்க. இதில் வந்து நம்ம டூப்ளிகேட் அந்த மாதிரி கிடையாதுங்க. எல்லாமே நீட்டாக ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான ஜாக்வார் மெட்டீரியல் தாங்க நம்ம ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். அப்படியே ஹா பெட்ரூமுங்க. பெட்ரூம்ல வந்து ஹாலு, அப்படியே ஹால்லேருந்து அப்படியே படிக்கட்டு ஏறுவாங்க. படிக்கட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம கிரானைட்டில் தாங்க கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக நீட்டாகவே ஃபஸ்ட் கிளாஸ் கிரானைட்டுங்க. எதில் நம்ம எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்கோம். கைப்பிடி பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ங்க. எஸ்எஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி எஸ்எஸ் தான் கொடுத்துருக்கோம். சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் கொடுத்துருக்கோங்க. அந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தின் நல்லா திக்கான கிளாஸுங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்கும். உங்களுக்கு எதுவுமே ஆகாது. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியான கிளாஸ் தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அப்படியே சைடில் வந்தீங்கன்னா அப்படியே பாருங்கள், ஸ்ட்ரிப் லைட்டு. ஸ்ட்ரிப் லைட் வந்து நம்ம என்னன்னா நம்ம நடக்கும்போது நம்மளுக்கு வெளி நைட்டில் வந்தோம்னா வெளிச்சத்துக்கு நீட்டாக இருக்குங்க, பார்க்க நல்லா நீட்டாக இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பால் சீலிங் ப்ளஸ் லைட் பண்ணியிருக்கோங்க. எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்கோம். நடுவில் சேனல் லைட் கொடுத்துருக்கோம். அதுவுமே பார்க்க நீட்டாக இருக்குங்க. அப்படியே இது பாருங்க, இது மேலே ஒரு பெட்ரூமுங்க. இதுக்குமே நீட்டாக வாசக்கால நீட்டாக தேக்கில் கொடுத்து தேக்கு டோருங்க, நீட்டாக இருக்கும். அப்படியே உள்ள வந்தீங்கன்னா இது மேலே ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே லாஃப்ட் கொடுத்துருக்கோம். லாஃப்ட் கொடுத்து அதே மாதிரி தான் இங்கேயுமே பீரோ கொடுத்துருக்கோங்க. பீரோ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக எல்லாம் வச்சுக்கிற மாதிரி ஃபுல்லாக நீட்டாக இருக்குங்க. நீங்கள் அமௌண்ட்டு நகை எதாக இருந்தாலும் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நீட்டாக ஃபுல்லாகவே ஃபுல் எக்ஸ் இன்டீரியருங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா எந்த இதுவுமே நம்ம விட்டு தரலங்க. ஃபுல்லாக நீட்டாக எல்லாமே இன்டீரியர் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படிங்க வந்தீங்கன்னா இது வந்து பாத்ரூமுங்க. அதாவது மேல் பெட்ரூம்க்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்கோங்க.
அட்டாச் பாத்ரூம் இங்கேயும் அதே மாதிரி தாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜாகுவார் பைப் ஃபிட்டிங்ஸ் தான் கொடுத்துருக்கோம். டைல்ஸும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டைல்ஸ் தாங்க கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க எப்படி என்னெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி கிளாஸ் செட்டு ஜான்சன் கொடுத்துருக்கோங்க. எல்லாமே நீட்டாக இருக்குங்க. எப்படி ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருக்குமோ அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குங்க. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படியே வாங்க, அப்படியே நம்ம வெளியே போகலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது பால்கனிங்க, ஹை ரூஃப் வித் பால்கனி. சுற்றி நீங்கள் நடந்துக்கலாம். இங்கேருந்தே நீங்கள் வந்து டிவி பார்த்துக்கலாங்க. இங்கே ஒரு சேர் போட்டிங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டிவி கூட பார்த்துக்கலாம் நீட்டாக. இங்கேருந்து கூட கீழே யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட நீங்கள் நல்லா பேசிக்கலாம். நடந்து சுற்றி இங்கேருந்து நடந்து வந்துட்டு ஒரு வாக்கிங் மாதிரி வீட்லேயே நீங்கள் வாக்கிங் போகலாங்க. அங்கே அந்த எண்ட்லேருந்து ஆரம்பிச்சு அந்த எண்ட் வரைக்கும் நீங்கள் வாக்கிங் மாதிரி இங்கே போய்க்கலாம். அப்படியே வெளியே வாங்க. நம்மளுக்கு இது டெரஸ்ங்க. இந்த டெரஸில் பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாகவே கூலிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வெயில் காலத்துலையும் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் இறங்காது, அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே கூலிங் டைல்ஸ் கொடுத்துருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா கேரளா ஷீட்டுங்க. கேரளா ஷீட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈவினிங் டைம்ல நைட் டைம்ல இங்கே வந்து உட்காந்திங்கன்னா இங்கே உட்காந்துட்டு நல்லா இங்கேருந்து வியூ பார்த்தா நல்லா தெரியுங்க. மவுண்டன் வியூ இருக்கும், பார்த்தா நல்லா தெரியும். அதே மாதிரி பால்கனிங்க. பால்கனி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து மே மேலே லைட்ஸ்லாம் கொடுத்து இங்கே ஃபுல்லாக கிளாஸ் செட்டப்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே எல்லாம் உட்காந்து நம்ம நீட்டாக இருக்கலாங்க. ஃபுல்லாகவே நம்ம பார்த்தீங்க கேரளா ஷீட்டுக்கு ஃபுல்லாக லைட்டு ஃபேனு எல்லாம் நீட்டாக கொடுத்துருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரளா ஷீட் தான் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்க. இது வந்து நம்ம வெளியூர்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி இங்கே கேரளா ஷீட் ஃபுல்லாகவே நம்ம பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வெளியேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு இது ஒரு ஹை லுக்குங்க. வெளியேருந்து பார்த்தாலே இது நல்லா நீட்டாக தெரியுங்க. நம்ம ஹால்ல இருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிச்சனுக்கு வரோங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சனுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மாடலர்ல நிறைய டைப் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாடலர் கிச்சனுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாஃப்ட் டச்சுங்க. நீங்கள் ஒன்ஸ் இப்படி இழுத்து விட்டு நீங்கள் லைட்டாக இப்படி பண்ணாலே போதுங்க, அதுவே தானாக உள்ள போயிடும். நீங்கள் வந்து எஃபர்ட் போடணுங்கிற அவசியமே இல்லைங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக சிம்னி ஒர்க் பண்ணியிருக்கோங்க. சிம்னி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியான இது சிம்னி பண்ணியிருக்கோங்க. ஃபுல்லாகவே மோஷன் சென்சார் தாங்க. நீங்கள் இப்படி கையில் இப்படி பண்ணிங்கனாலே போதும், ஆன் ஆயிரும். அதே மாதிரி இப்படி கையில் இப்படி பண்ணிங்கனாலே போதும், இது ஃபுல்லாகவே மோஷன் சென்சாருங்க. பார்த்தீங்கன்னா கிளின் கம்பெனிலேருந்து ஃபஸ்ட் குவாலிட்டி ஃபஸ்ட்டு குவாலிட்டி இது வாங்கியிருக்கோங்க. அப்படி இங்கே வந்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே சிங்க்குங்க. சிங்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சிங்காக கொடுத்துருக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பாத்திரம் வேணால் அதில் போட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாங்க. அந்தளவுக்கு நீட்டாக கொடுத்துருக்கோங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி, உப்பு தண்ணி எல்லா கனெக்ஷனுமே இதில் வருங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஜாகுவார் தாங்க கொடுத்துருக்கோம். எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி ஜாகுவார் மெட்டீரியலுங்க. அப்படியே சிங்க் பக்கத்தில் இங்கே வந்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா இங்கே கூட நீங்கள் கை கழுவிக்கலாம்.
அப்படிங்க வந்தீங்கன்னா மேலே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக லாஃப்ட் கொடுத்துருக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பொருள்னா நீங்கள் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நீட்டாக எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோங்க. நல்லா பெரிய கிச்சனுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேருக்கும் நின்று சமைக்கலாம். அந்தளவுக்கு நல்லா பெரிய கிச்சனுங்க. பார்த்தாலே தெரியும், உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குன்னு. ஒரு நாலஞ்சு பேர் நின்று சூப்பராக சமைக்கலாங்க. கபோர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிளாஸுங்க, கிளாஸ் கொடுத்துருக்கோம். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிளாஸ் கொடுத்துருக்கோம். எல்லாமே சாஃப்ட் வச்சுங்க, நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. சும்மா இங்கே எல்லாமே பண்ணி லைட்டாக மூணா போதுங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஜாக்கப் சார் மாதிரி கூட இங்கே இது கொடுத்துருக்குங்க. இது ஃபுல்லாக ஹைட்ராலிக்கு. நீங்கள் இப்படி லைட்டாக இப்படி இப்படி ஃபுல்லாக லைட்டாக க்ளோஸ் பண்ணாலே போதும், தானாக ஆட்டோமேட்டிக்காக அதுவே க்ளோஸ் ஆகிடுங்க. நீங்கள் எதுவுமே நம்ம எஃபர்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஃபுல்லாகவே மாடலர் கிச்சனுங்க. ஃபாரின் டைப்பு எப்படி இருக்குமோ அதுக்கு ஈக்குவலாகவே இங்கே மாடலர் கிச்சன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தா உங்களுக்கே தெரியுங்க. அப்படியே இங்கே வாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம பூஜா யூனிட்டுங்க. பூஜா யூனிட் பார்த்தீங்கன்னா நம்ம அதே மாதிரி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிளைவுட் தாங்க பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே உள்ள லைட்டிங்கோட நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோங்க. அழகாக திறந்தீங்கன்னா ஃபுல்லாக ஒய்டாக ஓப்பன் ஆகுங்க. அழகாக இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியே நம்ம நாலஞ்சு பேர் நின்று நம்ம சாமி கும்பிடலாங்க. அந்த அளவுக்கு நீட்டாக ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா நம்ம கோபுரம் செட்டப்பில் கொடுத்துருக்கோங்க. அந்த ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பழைய காலத்து கோயில் எப்படி கலசம் இருக்குமோ அதே மெத்தடில் நம்ம கலசம் வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை சாமான் வச்சுக்கிறதுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இங்கே அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கீழேயுமே கொடுத்துருக்கோங்க. சைடில் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோங்க. ஃபுல்லாகவே ப்ரொவிஷன்ஸ் தாங்க. நீங்கள் எவ்வளோ பொருள் வேணால் இங்கே வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா பிரம்மாண்டமாக பெருசாக கொடுத்துருக்காங்க. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இது வந்து நம்ம கிளாஸில் கொடுத்துருக்கோங்க. நீங்கள் ஏதாச்சும் ப்ரைஸ் வாங்குனீங்களாங்கோ, ஏதாவது அவார்டு வாங்குனீங்களாலோ, இல்லை ஏதாச்சும் ஒரு நல்ல அழகான ஐட்டம் எது இருந்தாலும் நீங்கள் நீங்கள் வச்சுக்கலாங்க. வச்சா வரவங்க பார்த்தா நீட்டாக இருக்குங்க. அப்படிங்க வந்தீங்கன்னா இங்கேயுமே பார்த்தீங்கன்னா கபோர்ட்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இதுக்குமே நல்லா நீட்டாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம டிவி மாட்டிக்கலாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய இன்ச் டிவி இருந்தாலும் இதை மாற்றிக்கலாங்க. அந்த அளவுக்கு நம்ம பிரம்மாண்டமாக நல்லா கொடுத்துருக்கோம். அழகாக மாட்டி இங்கே வந்து உட்காந்து டிவி பார்த்தீங்கன்னா நீட்டாக எல்லாமே இருக்குங்க. இதுலேயுமே ப்ரொவிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கோங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோங்க. பாருங்க, இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம், வேணா இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாகவே ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் நீட்டாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஓப்பனுங்க, இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் அழகாக இப்படி மூடிக்கலாங்க. ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் வச்சுக்கலாம். நீங்கள் எங்கேயாவது வேறு ஏதாவது பொருள் வேணால் அதில் வச்சுக்கலாம். எல்லாமே நீட்டாக இருக்குங்க. அப்படியே வாங்க பாருங்க, இந்த ரூம் இருக்கு.
இது நம்ம மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. நீங்கள் குழந்தைங்க ஒரு மூணு பேர் நல்லா நல்லா தாராளமாக கிங் சைஸ் பெட்டு போட்டு நம்ம படுத்துருக்கலாங்க. கிங் சைஸ் பெட் போட்டிங்கன்னா நம்ம நீட்டாகவே ஒரு மூணு பேர் நல்லா நார்மலாக படுத்துங்கலாம். இங்கேயுமே நம்ம எல்லா ரூம் மாதிரி தாங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். லாக்ல இருக்கு. இது ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லாஃப்ட் ஒர்க் பண்ணியிருக்கோங்க. லாஃப்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பால் சீலிங் ஒர்க்குங்க. பால் சீலிங் பார்த்தீங்கன்னா லைட்ஸ்லாம் ஃபுல்லாக கொடுத்து பார்க்க கிராண்டாக ஒரு எப்படி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்குமோ அந்த அளவுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோங்க. இங்கேயும் அதே மாதிரி பாத்ரூமுங்க. பாத்ரூம் செட்டப்பு உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. ஃபுல்லாக பைப்ஸு ஃபிட்டிங்ஸு எல்லாமே ஜாக்குவார் ஃபிட்டிங்கு, ஜான்சன் கிளாஸ் செட்டுங்க. இது எல்லாமே நீட்டாக பார்க்க பார்க்காவா பண்ணி கொடுத்துருக்கோங்க ஃபுல்லாகவே. அதாவது நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் ஃபேமிலியோட வந்தால் மட்டும் போதும். இங்கே வந்து எல்லாமே ஃபெசிலிட்டிஸுமே இருக்குங்க. எல்லாமே இன்டீரியர்ஸ் எக்ஸ்டீரியர்ஸ் எதுவுமே நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்து எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் வந்து பால் காய்ச்சிட்டு நீங்கள் ஃபேமிலியோட சந்தோஷமாக குடியிருக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீட்டில் எல்லாமே நீட்டாக இருக்குது. இப்போ இந்த வீட்டோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருப்போம். இந்த வீட்டை வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். இது வந்து ஒரு பங்களா டைப் வீடுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியோட கூட்டிகிட்டு வாங்க. கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி இந்த வீடை உங்கள் சொந்த வீட்டாக்கிக்கோங்க.